அனைவருக்கும் வணக்கம். திமுக சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடியை மீண்டும் குறிவைக்க ஆரம்பித்திருக்கிறது அமலாக்கத்துறை. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். பொன்முடி ஆபாச பேச்சாளர், பிரபல ஆபாச பேச்சாளர் என்று சொல்லலாம். தன்னுடைய ஆபாச பேச்சுக்காகவே அமைச்சர் பதவியை இழந்தவர். அமைச்சர் பதவியை இழந்து தற்போது சட்டமன்ற உறுப்பினராக திமுகவில் இருந்து வருகிறார். பொன்முடி மீது பல வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கு நீதிமன்றம் தண்டனை விதித்திருந்தது, சிறை தண்டனை விதித்திருந்தது. அந்த தண்டனைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் சென்று மேல்முறையீடு செய்தார். அதைத் தொடர்ந்து பொன்முடியுடைய அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தண்டனையிலிருந்து விடுவிக்கப்படவில்லை, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு வழக்கு இருக்க, இன்னொரு வழக்கு, மிக முக்கியமான ஒரு வழக்கு, அமலாக்கத்துறை தீவிரமாக கையில் எடுத்து பொன்முடியை குறிவைத்து வரக்கூடிய ஒரு வழக்கு, செம்மண் குவாரி வழக்கு. 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரைக்கும் திமுக ஆட்சியில் கனிம வளத்துறையினுடைய அமைச்சராக பொன்முடி இருந்தபோது அளவுக்கு அதிகமாக கனிமங்கள் எடுத்த வழக்கு. அதன் மூலமாக அரசுக்கு 28 கோடி அளவுக்கு இழப்பீடு ஏற்பட்டது என்கிற வழக்கு. அந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வழக்கின் அடிப்படையில் சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து பொன்முடி, அவருடைய மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்ட நபர்கள் மீது தொடர்ந்து விசாரணை எல்லாம் நடத்தி வந்தார்கள். ஏற்கனவே அந்த வழக்கில் ஒரு முறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. கூடுதலாக இன்னொரு குற்றப்பத்திரிகையை சமீபத்தில் அமலாக்கத்துறை அவர்கள் மீது தாக்கல் செய்து விசாரணையை நடத்தி வந்தது. பொன்முடி தரப்பு என்ன கோரிக்கை வைக்கிறார்கள் அப்படின்னா, இந்த விசாரணையிலிருந்து பொன்முடி ஆஜராக விலக்களிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள், ஒரு மனு தாக்கல் செய்கிறார்கள். அதனுடைய விசாரணை இன்றைய தினம் வந்தது. இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. நாம் பேச வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, ஒரு வழக்கு அவர் மீது பதிவு செய்யப்பட்டு விட்டது. அமலாக்கத்துறையும் அதை தொடர்ந்து வருகிறது சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ். அப்போ அந்த வழக்கை எதிர்கொள்வதுதான் சரியான ஒன்றாக இருக்கும். அந்த வழக்கில் தன்னை நிரபராதி என்பதை நிரூபிக்க வேண்டிய கடமை பொன்முடிக்கு இருக்கிறது. ஆனால் இங்கே என்ன பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள் அப்படின்னா, இந்த வழக்கில் நேரடியாக ஆஜராகுவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று சொல்லி மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். எப்படி இருக்கு பாருங்களேன். நான் இந்த தவறை செய்யவில்லை, நான் விசாரணையை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன், என்னை நான் நிரூபிக்கிறேன் என்று சொல்வது வேறு. ஆனால் இங்கே என்னை விசாரணையே செய்யக்கூடாது, நான் நீதிமன்றத்தில் ஆஜரே ஆகக்கூடாது, அதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் என்று சொல்லி மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதில் கொடுமை என்னன்னா, நீதிமன்றத்தில் ஆஜராவதற்கு விலக்கு கேட்பதற்கு இவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? பொன்முடி சொல்லக்கூடிய காரணம், நான் அமைச்சராக இருந்தேன், இப்போ அமைச்சராக இல்லை என்றாலும் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன், சட்டமன்ற உறுப்பினர் பணிகள் நிறைய இருக்குது, அந்த பணிகளை எல்லாம் எனக்கு பார்க்க வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திமுகவினுடைய செயற்குழுவினுடைய உறுப்பினராக நான் இருக்கிறேன், சட்டமன்ற தேர்தல் வருகிறது, கட்சி வேலைகளை எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறது, அதனால நீதிமன்றத்தில் ஆஜராவதிலிருந்து எனக்கு விலக்கு தாருங்கள். எப்படிப்பட்ட கோரிக்கை பாருங்க.
எப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை! அது மட்டும் இல்லாமல் இன்னொரு காரணம் என்னன்னா வயது. தன்னுடைய வயதை காட்டி கேட்கிறார். இந்த வயதை காட்டி ஏற்கனவே ஒரு வழக்கில் இவருடைய தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்துதான் ஆபாச பேச்சு, சைவம் வைணவம் குறித்து மிக மிக கொச்சையாக கீழ்த்தரமாக ஒரு ஆபாச பேச்சை பேசினார் இல்லையா? இவருடைய வயதை காரணமாக காட்டி நிவாரணம் பெற்றுவிட்டு தான் அந்த பேச்சை பேசினார். இப்போ மறுபடியும் வயதை காரணமாக காட்டுகிறார். இதெல்லாவற்றையும் தாண்டி இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராம். சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் செய்தது என்ன? என்ன வேலை செஞ்சீங்க நீங்கள்? ஓடி ஓடி அப்படியே உழைச்சி கொட்டி மக்களுக்கு தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்து முழு நேரமாக மக்கள் பணியாற்றி தன்னுடைய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மக்களுக்கு வந்து எந்த குறையுமே இல்லாமல் குறைகள் எல்லாவற்றையும் தீர்த்து மனு கொடுக்க வரக்கூடிய மக்களை இவர் நடத்தக்கூடிய விதம் இருக்கு இல்லையா? ஏதோ ஒரு பண்ணையார் மாதிரி இருந்து இவரிடம் கோரிக்கை வைக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஏதோ இவரிடம் வேலை செய்யக்கூடிய அடிமைகள் போன்று நடத்தி கொண்டிருக்கிறார். இவருக்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் பதவி ஒரு கேடா? எதுக்கு உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவி? முதல்ல இவரை போன்ற நபர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதற்கே அருகதையற்றவர்கள், தகுதியற்றவர்கள் என்பதுதான் நம்முடைய வாதம். இவர் அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை காரணமாக வைத்து விலக்கு வேணுமா? எப்படி இருக்கு பாருங்களேன். அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளணுமா? அதனால விலக்கு வேணுமா? நீங்க சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கொள்றதுக்கு எதுக்குங்க நீதிமன்றம் விலக்கு தர வேண்டும்? உங்களுக்கு உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, அதை எதிர்கொள்ளுங்கள். செம்மண் குவாரியில முறைகேடு, அமைச்சராக இருந்து முறைகேடு செய்தீர்கள் என்பதுதான் உங்கள் மீது வைத்த குற்றச்சாட்டு. ஏற்கனவே ஒருக்கா அமைச்சராக இருந்தபோது நீங்கள் அடித்த கொள்ளைக்காகத்தான் இந்த வழக்கே. இப்போ மறுபடியும் நீங்கள் தேர்தலில் வெற்றி பெறணும், தேர்தல் பணி செய்யணும்னு இந்த வழக்கில் நீங்கள் செய்த தவறை புறந்தள்ளிவிட்டு உங்களுக்கு வந்து நிவாரணம் தரணுமா? எவ்வளவு தெனாவட்டு பாருங்களேன், எவ்வளோ திமிரு, எவ்வளோ தெனாவட்டு. அமலாக்கத்துறை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, இவருடைய பதில் மனுவுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இவர் வந்து திமுக செயற்குழு உறுப்பினராக இல்லை, முன்னாடி இருந்தார், இப்போ செயற்குழு உறுப்பினராக எல்லாம் இல்லை, இவருக்கு நிவாரணம் கொடுக்கவே கூடாது, இவர் நேரில் ஆஜராக வேண்டும் என்று சொல்லி அமலாக்கத்துறை கடுமையாக எதிர்த்திருக்கிறது பொன்முடியுடைய மனுவை. இந்த வழக்கினுடைய விசாரணை 21ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. 21ஆம் தேதி தெரியும் பொன்முடி நேரில் ஆஜராக வேண்டுமா இல்லையா என்று. பொன்முடி நேரில் ஆஜராக வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. ஏன் ஏனென்றால் பொன்முடி போன்ற நபர்கள் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டாலோ இல்லை நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டாம் என்கிற உத்தரவுகள் வந்தாலோ அது இந்த ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை குலைத்து போட்டுவிடும். அவருக்கு நிவாரணம் வைத்ததற்கு காரணம் அப்படிப்பட்ட காரணம், ஒன்று சட்டமன்ற உறுப்பினர், இன்னொன்று திமுகவினுடைய ஒரு நிர்வாகி என்று. அப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் என்ன தவறு வேண்டுமானாலும் செய்யலாமா? திமுகவினுடைய நிர்வாகியாக, ஆளுங்கட்சியினுடைய நிர்வாகியாக இருந்தால் என்ன தவறு வேண்டுமானாலும் செய்யலாமா என்கிற ஒரு கேள்வி எழும். அப்போ மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஜனநாயகத்தின் மீது ஏற்பட்டுவிடும். அப்படி அவநம்பிக்கை ஏற்படக்கூடாது. அமலாக்கத்துறை இன்னும் தங்களுடைய வாதங்களை கடுமையாக எடுத்து வைக்க வேண்டும். ஏற்கனவே அமலாக்கத்துறை எதிர்த்துட்டாங்க. முழுமையாக எதிர்க்க வேண்டும். எந்த விதமான சமரசமும் இல்லாமல் பொன்முடி இந்த வழக்கில் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. நீதிமன்றம் 21ஆம் தேதி என்ன தீர்ப்பை வழங்குகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எது எப்படியோ அமலாக்கத்துறை கொஞ்ச நாள் பொன்முடியுடைய வழக்கில் அமைதியாக இருந்தார்கள். மறுபடியும் பொன்முடியின் வழக்கில் அமலாக்கத்துறை களம் இறங்கி இருக்கிறது. இந்த முறை பொன்முடியை திமுக பாதுகாக்குமா என்று கேட்டால் ஏற்கனவே பொன்முடியை திமுக கைவிட்டு விட்டது. பொன்முடியை திமுக கைவிடும் என்பது நமக்கு தெரிந்த செய்திதான். அவங்க எந்நேரம் வேண்டுமானாலும் பொன்முடியை திமுக கைவிடும். ஏனென்றால் உதயநிதி ஸ்டாலினுடைய கைகளில் திமுகவை கொடுப்பதற்கான நகர்வுகள் தீவிரமாக நடந்து வருகிறது, நடந்து முடிந்து விட்டது என்று சொல்லலாம். அப்போ உதயநிதி ஸ்டாலின் அதிகாரத்திற்கு வருகிற போது அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே உதயநிதி ஸ்டாலினுடைய நபர்களாக, அவருடைய ஆட்களாக இருக்க வேண்டும். அப்போ இந்த சீனியர்கள் எல்லாம் அதற்கு தடையாக இருக்கிறார்கள். அப்போ சீனியர்களை எல்லாம் ஓரங்கட்ட வேண்டும் என்று சொல்லி மெல்ல மெல்ல ஒவ்வொரு சீனியர்களாக திமுகவில் ஓரங்கட்டப்பட்டே வருகிறார்கள். துரைமுருகன் ஓரங்கட்டப்பட்டு வருகிறார், கே நேரு ஓரம் கட்டப்பட்டு வருகிறார், அதே போன்று பொன்முடி ஓரம் கட்டப்பட்டு வருகிறார். அப்போ இந்த விவகாரத்தில் திமுக எப்படியும் பொன்முடிக்கு ஆதரவாக எந்த நிலைப்பாட்டையும் அவர்கள் எடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு பொன்முடியா உதயநிதியா என்று பார்த்தால் உதயநிதி தான் முக்கியம். பொன்முடியை டம்மியாக்க வேண்டும் என்பதுதான் திமுகவினுடைய நிலைப்பாடே, அவர்களுடைய முடிவே. அதனால்தான் பொன்முடியிடம் இருந்த உயர்கல்வித்துறை இலாகாவை மாற்றி அவருக்கு வனத்துறையை கொடுத்தார்கள். அதைத் தொடர்ந்து அதிலிருந்தும் பொன்முடி ராஜினாமா செய்தார். ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டார். அப்போ இந்த வழக்கில் திமுக தலைமையே பொன்முடியை தூக்கி உள்ள போடுங்க என்றுதான் மறைமுகமாக சொல்லுவார்கள். ஆனால் இனியும் பொன்முடியை வைத்திருப்பது ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் என்பது திமுகவுக்கு தெரிந்துவிட்டது. பார்ப்போம் பொன்முடியுடைய வழக்கில் என்ன நடக்கப் போகிறது என்பதை. பொன்முடி மட்டுமல்ல, தவறு செய்த நபர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் பொன்முடி மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டின் போது அவர் அமைச்சராக இருந்தார். அமைச்சராக இருந்து அந்த பதவியை அவர் தவறாக பயன்படுத்தினார் என்பதுதான் குற்றச்சாட்டு. அப்போ அதில் அவர் வெளியே வந்துவிட்டார் என்றால் ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, அமைச்சர்களுக்கு ஒரு தைரியம் வந்துவிடும், துணிச்சல் வந்துவிடும். என்ன வேணாலும் நம்ம செய்யலாம், செய்துவிட்டு நாம் வெளியே வந்துவிடலாம் என்கிற ஒரு துணிச்சலும் தெனாவட்டும் தவறு செய்யலாம் என்கிற எண்ணம் உள்ளவர்களுக்கு வந்துவிடும். அப்படி ஒரு எண்ணம் வந்துவிடக்கூடாது என்றால் பொன்முடி போன்ற நபர்கள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். பார்ப்போம் இந்த வழக்கில் அடுத்து என்ன நடக்கிறது என்பதை.